Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். வைகாசி மாதம் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் வைகாசி மாதம் முப்பத்தி ரெண்டு நாட்கள், மே ஜூன் ரெண்டு மாதமும் சேர்ந்து வரும். இந்த நாட்களில் பனிரெண்டு ராசிகளுக்கு சந்திராஷ்டம தினம், சுப தினங்கள், அசுப தினங்கள் இவற்றை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த சுப தினத்தில் என்னென்னலாம் செய்யலாம், அசுப தினத்தில் எந்தெந்த தேதிகளில் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். சரி, சந்திராஷ்டம தினம் வர்ற அன்னைக்கு கண்டிப்பாக எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இருக்கலாம். தினப்படி வேலைகள் ஆஃபீஸ்க்கு போகலாம், வேலை பார்க்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வெளியூர் பயணம் செய்யணும், ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டம தினம் நான் தர்றேன். அந்த சந்திராஷ்டம தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக செய்யணுங்க, நான் பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னா உங்கள் பூஜை ரூமில் தனியாக ஒரு அகல் விளக்கு விநாயகப் பெருமானுக்கு ஏற்றி வைத்து விட்டு அவருக்கு கொஞ்சோண்டு அவல் பொறி பொட்டுக்கடலை, கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரையோ இல்லது நீங்கள் வெல்லத்தை தூளாக்கி போட்டு அதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி, ஒரு சொட்டு தேன், ஒரு சொட்டு நெய், இத்தனை கலந்து கலந்து வச்சுட்டு அந்த மஞ்சள் பிள்ளையாரை வெத்தலையில் பிடிச்சி வச்சு அதுக்கு கொஞ்சோண்டு குங்குமம், ஒரு ரூபா காயின்ஸு, அதில் கொஞ்சோண்டு அருகம்புல், செம்பருத்தி, எருக்கம்பூ, இதில் எது கிடைக்குதோ அதை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வெளியில் போக சொல்லுங்கள். இல்லை அதுக்கப்புறம் ஒரு முக்கிய முடிவு எடுங்க. அதில் நீங்கள் மனசு பெறலாமல், சரிங்களா, மனம் குழம்பாமல் ஒரு முடிவு எடுப்பீங்க. இது சந்திராஷ்டம தினத்தப்ப உங்களுக்கு உரியது. அந்த டேட்டு டைமு எல்லாம் கொடுத்துட்றேன். சுப தினங்கள் அசுப தினங்கள் அப்படின்னா நீங்கள் ஒரு மந்த்லி காலண்டர் எடுத்துக்கங்க. சுப தினத்துக்கெல்லாம் க்ரீன் கலரில் ஒரு பென் வாங்கிக்கிங்க, க்ரீன் பென், சரிங்களா. அடுத்தது ரெட் கலரில் ஒன்று வாங்கிக்கிங்க, ப்ளூ கலரில் வாங்கிக்கிங்க, சரிங்களா. சுப தினத்துக்கெல்லாம் நீங்கள் க்ரீன் கலரில் டிக் பண்ணிவிடுங்க அந்த தேதி மேலே. அசுப தினத்துக்கெல்லாம் ரெட் கலரில் இன்ட்டு போட்டுருங்க, சரிங்களா. மத்தியமான ஒரு பலனை கொடுக்கக்கூடியதுக்கு நீங்கள் ப்ளூ கலரில் நீங்கள் சமம்னு ஒன்று போட்டுக்கலாம். ஸோ மந்த்லி இதில் நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அசுப தினத்தில் அந்த செயலை செய்யாமல் இருக்கலாம். சுப தினத்தில் போய் நீங்கள் என்னென்ன வேலை செய்யணுமோ அதை செஞ்சுக்கலாம், சரிங்களா. அப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இதுதான். இது தினமும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே நம்ம பெட்டை விட்டு கிளம்பும் பொழுதே ஒரு பத்து நாளைக்கு அது கஷ்டமாக இருக்கணும். முதல்ல நம்ம விநாயக பெருமானை வழிபாடு செஞ்சுக்கணும். மனசுக்குள்ளாரே குளிக்க வேண்டாம், பல்லு தேய்க்க வேண்டாம், மனசுக்குள்ளே சொன்னால் போதும், சரிங்களா. குலதெய்வத்தை காப்பாற்றி இன்னைக்கு என்னுடைய செயல்களுக்கு எல்லாம் உறுதுணையாக இருந்து உன் கருணையை எனக்கு கொடு அப்படின்னு வேண்டிக்கணும், சரிங்களா. இதை பண்ணணும். வாங்க ஒவ்வொரு மூணு மூணு ராசிகளுக்காக. ஏன்னா அப்படின்னா அந்த சீக்வென்ஸில் பார்த்தீங்கன்னா மேஷம், சிம்மம், தனுசு அப்படி வரும், சரிங்களா. அதனால் ஒவ்வொரு சீக்வன்ஸாக இருக்கக்கூடிய ராசிகளை மூணு மூணு ராசிகளாக நாலு பதிவாக இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு கொடுக்குற. வாங்க போகலாம்.
ரிஷபம், கன்னி, மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சுப அசுப தேதிகள் எப்போ, சந்திராஷ்டம தினம் எப்போ அப்படிங்கிறத பற்றி, தாராபலன் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். தாரான நட்சத்திரம், உங்கள் நட்சத்திரத்திற்கும் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்திற்கும் கோச்சாரத்தில் சுற்றி கொண்டு வரக்கூடிய சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கும் உள்ள பலன்கள் தான் சுபம் தருமா அசுபம் தருமா சந்திராஷ்டம தினம் தருமா அப்படிங்கிறத பற்றி நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய தேதிகள் எல்லாம் உங்களுக்கு அது ஸ்டில்லாக வரும். அதை அப்படியே நீங்கள் கே உங்களுடைய இதில் எழுதி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை அப்படியே நீங்கள் ஸ்டில்லு போட்டு நீங்கள் உங்களுடைய ஃபோனில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து, சரிங்களா? அதே மாதிரி சந்திராஷ்டம தினமும் வரும், நீங்கள் அதையும் எழுதி வச்சுக்கிங்க, சரிங்களா? இந்த சுப செய்தி சுப தேதிகளில் காலண்டரில் நான் சொன்ன மாதிரி மந்த்லி காலண்டரில் டிக் பண்ணிக்கிங்க. அசுப தேதிகளை ரெட்டிங்கால டிக் பண்ணிக்கிங்க. மத்தியமான ஒரு பலனை கொடுக்கக்கூடியதில் நீங்கள் ப்ளூ கலரில் யாருடைய பேர் எழுதணுமோ எழுதியோ, இல்லை ஏன்னா வீட்டில் நிறைய நாலு பேர் இருந்தீங்கன்னா நாலு பேருடைய பேருக்கும் அந்த கீழே நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், சரிங்களா? அதனால் இதை பயன்படுத்திக்கிங்க. சரி, ரிஷபம், கன்னி, மகர ராசிகளில் கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் அப்படின்னு சூரியனுடைய நட்சத்திரங்கள் இருக்கும். இதற்கு சம்பத்து தாரா. சம்பத்து அப்படின்னா என்ன அப்படின்னா பொருள் வரவு வரும், காரிய சித்தி, சுபகாரியங்களுக்கு தொடர்பான செயல்கள் இதையெல்லாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அது இருக்குங்க, சரிங்களா? சரி, அப்போ இந்த கார்த்திகை உத்தரம் உத்திராடத்திற்கு மே பதினேழு இருபத்தேழு ஜூன் நாலு பதிமூணு. ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்திற்கு மே பதினெட்டு இருபத்தெட்டு ஜூன் அஞ்சு பதினாலு. மிருகசிரிஷபம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்திற்கு மே பத்தொம்போது இருபத்தொம்போது ஜூன் ஆறு. அடுத்தது சேமதாரா. சேமமாக இருன்னு சொல்கிறோம்ல, சேமமான ஆரோக்கியமாக மற்றும் மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்கக்கூடிய நாட்கள். அன்னைக்கு நம்ம மருத்து மருந்து மாத்திரை இதெல்லாம் முதல்ல எடுத்துக்கிட்டாலும் மருத்துவரை போய் பார்த்தோம்னா நம்ம ரொம்ப அடிக்கடி அலைய வேண்டியதில்லை, அந்த நோய்க்கு உடனே தீர்வு கிடைக்குங்க, சரிங்களா? கார்த்திகை உத்தரம் உத்திராடம் மே பதினஞ்சு இருபத்தஞ்சி ஜூன் ரெண்டு பதினொன்று. ரோகிணி அஸ்தம் திருவோணம் மே பதினாறு இருபத்தாறு ஜூன் மூணு பன்னெண்டு. மிருகசிரிஷபம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்திற்கு மே பதினேழு இருபத்தேழு ஜூன் நாலு பதிமூணு. அடுத்தது சாதகத்தாரா. உங்கள் நட்சத்திரத்துக்கும் அன்றைக்கு சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கும் உரிய சாதகத்தாரா. சாதகம் அப்படின்னா எண்ணங்கள் ஈடேறும், நமக்கு வேண்டியது ஈடேறக்கூடியது எல்லாமே நமக்கு அன்னைக்கு நமக்கு சார்பாக இருக்கக்கூடிய எல்லா செயல்களும் சாதகமாக வாய்க்கக்கூடிய தேதி இந்த தேதிங்க, சரியா? கார்த்திகை உத்தரம் உத்திராடத்திற்கு பார்த்தீங்கன்னா சாதகத்தாரா மே இருபத்தி மூணு முப்பத்தொன்று ஜூன் ஒம்பது. ரோகிணி அஸ்தம் திருவோணத்திற்கு மே இருபத்தி நாலு ஜூன் ஒன்று பத்து. மிருகசிரிஷபம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்திற்கு மே பதினஞ்சு இருபத்தஞ்சி ஜூன் ரெண்டு பதினொன்று.
அடுத்தது மைத்ரே தாரா, நண்பனை போல் உதவக்கூடிய தெய்வ காரியங்கள், தெய்வ அனுகூலங்கள், நம்ம எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள், இவையெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய தேதிகள் இந்த தேதிகள். சரிங்களா? கார்த்திகை உத்தரம் உத்திராடம் இதற்கு மே இருபது முப்பது ஜூன் ஏழு. ரோகிணி அஸ்தம் திருவோணம் மே இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று ஜூன் எட்டு. மிருகசிரிஷபம் சித்திரை அவிட்ட நட்சத்திரம் மே இருபத்தி மூணு மே முப்பத்தொன்று ஜூன் ஒம்பது. இவை எல்லாமே மைத்ரே தாரா உரிய நாட்கள் தேதிகள். அடுத்தது பரம மைத்ரே தாரா, நம்ம செயல்கள் அத்தனையும் சுப செயல்களாக மாறக்கூடிய தேதிகள். கார்த்திகை உத்தரம் உத்திராடம் மே பத்தொம்போது மே இருபத்தொம்போது ஜூன் ஆறு. ரோகிணி அஸ்தம் திருவோணம் மே இருபது மே முப்பது ஜூன் ஏழு. மிருகசிரிஷபம் சித்திரை அவிட்டம் மே இருபத்தொன்று மே இருபத்தி ரெண்டு மே முப்பத்தி ஒன்று ஜூன் எட்டு. இது எல்லாமே நமக்கு சுப தேதிகளாக இருக்கக்கூடியது. சுபன்னு ஒன்று இருந்தால் அசுபன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அப்போ இந்த அசுப தேதிகள் எது, அதில் என்ன செய்யாமல் இருக்கணும், அதை பற்றியும் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். முதல்ல விபத்து தாரா. விபத்து தாரான்னா நம்ம கோபத்தால் காரிய இழப்பு வாய்ப்புகள் வருவது, நம்ம வாய்ப்புகள் தவறுவது, நம்ம தேவையில்லாமல் வீண் சண்டை சச்சரவுகள் இதையெல்லாம் நம்ம ஏற்படுத்திக்கிறது, வண்டி வாகனத்தில் கவனச்சிதறல் இதெல்லாம் இருக்குங்க. சரிங்களா? கார்த்திகை உத்தரம் உத்திராடம் இது ரிஷபம் கன்னி மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ கார்த்திகை உத்தரம் உத்திராடத்திற்கு மே பதினாறு இருபத்தாறு ஜூன் மூணு பன்னெண்டு. ரோகிணி அஸ்தம் திருவோணம் மே பதினேழு மே இருபத்தி ஏழு ஜூன் நாலு பதிமூணு. மிருகசிரிஷபம் சித்திரை அவிட்டம் மே பதினெட்டு இருபத்தெட்டு ஜூன் அஞ்சு பதினாலு. அடுத்தது பிரித்திகை தாரா. சிக்கல்கள், கவனச்சிதறல்கள், வீண் அலைச்சல், வம்பு வழக்கு வந்து சேரும். கார்த்திகை உத்தரம் உத்திராடம் மே பதினாலு இருபத்தி நாலு ஜூன் ஒன்று பத்து. ரோகிணி அஸ்தம் திருவோணம் மே பதினஞ்சு இருபத்தஞ்சு ஜூன் ரெண்டு பதினொன்று. மிருகசிரிஷபம் சித்திரை அவிட்டம் மே பதினாறு இருபத்தாறு ஜூன் மூணு பன்னெண்டு. அடுத்தது வதைத்தாரா. உடலில் ஒரு சோர்வு, ரெஸ்ட்லெஸ்ஸு, ம இனம் புரியாத ஒரு மனக்கவலை, மன இறுக்கம், பணியில் நாட்டம் இல்லாமல் ஒரு சோம்பல் இதெல்லாம் வந்து சேரும். கார்த்திகை உத்தரம் உத்திராடம் மே இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று ஜூன் எட்டு. ரோகிணி அஸ்தம் திருவோணம் மே இருபத்தி மூணு மே முப்பத்தி ஒன்று ஜூன் ஒம்பது. மிருகசிரிஷபம் சித்திரை அவிட்டம் மே பதினாலு இருபத்தி நாலு ஜூன் ஒன்று பத்துங்க.
சரிங்களா? அப்போ இந்த தேதிகள்லாம் குறித்து வச்சுக்கிங்க. குறித்து வச்சுக்கிட்டு நீங்கள் நான் சொன்ன மாதிரி மந்த்லி காலண்டரில் குறித்து வச்சுக்கிட்டு அதன் படி செயல்படுங்க. சரி, சந்திராஷ்டம தினம் ரிஷபத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் பத்து முப்பத்தி ஆறில் இருந்து இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ம மாலை நாலு அஞ்சு வரைக்கும் இருக்குங்க ரிஷபத்திற்கு. கன்னிக்கு மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடிய காலையில் ஒன்று நாற்பதுக்கு ஆரம்பித்து அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடிய காலை நாலு பதினாலு வரைக்கும் இருக்குதுங்க. மகர ராசிக்கு பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மூணு இருபத்தி அஞ்சில் இருந்து பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடியற்காலை நாலு அஞ்சு வரைக்கும் இருக்கு. பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பதினொன்று முப்பத்தி ஒம்போதில் இருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொன்று ஐம்பத்தி நாலு வரைக்கும் மக மகர ராசிக்கு சந்திராஷ்டம தினங்களாக இருக்குதுங்க. சரிங்களா? அப்போ இந்த சந்திராஷ்டம தினத்துக்கு உள்ள பரிகாரத்தை மேற்கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தில் சுப அசுப தேதிகளுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி அந்த வேலைகளை நீங்கள் அமைச்சு கொள்வது நல்லதுங்க. அடுத்த மூணு ராசிகளுக்கு சரிங்களா என்ன பலனை சுப அசுப தேதிகள் தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் வாங்க. நன்றி, வணக்கம்.